பத்திரிகையில வர்ற செய்திகளை கூட நகைச்சுவை சொல்றது உண்டு அதாவது அதை நேரடியா சொன்னா வானொலியில் அனுமதிக்க மாட்டாங்க சில விஷயங்களை சின்னருக்கு கௌரவ குறைச்சல் அது வேடிக்கை கலந்து நகைச்சுவோடு சொல்லும் அப்ப அந்த விசாரணை கமிஷன் அது நிறைய டெல்லியில இருந்து அமலாக்க பிரிவு அதிகாரிகள்லாம் வராங்க போறாங்கன்னு பத்திரிகையில அமர்க்களப்பட்ட இடம் அந்த நேரம் வந்து நான் ஒரு ரேடியோவில் ஒரு செய்தியை தயார் பண்றோம் அப்ப என்ன பண்ணேன்னா இது மாதிரி அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டே ஒரு செய்தி சொன்னோம் இன்னொரு தகவல் சொல்லி ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆள் அவன் திடீர்னு வந்து கோடிஸ்வரன் ஆயிட்டான் நேத்து வரைக்கும் சாதாரணமா இருந்தா இன்னைக்கு கோடிஸ்வரன் ஆயிட்டான் இருந்து ரெண்டு அதிகாரிகள் வராங்க எப்படி அவன் பணம் சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவனை கூப்பிட்டு ரெண்டு அதிகாரிகள் எப்படிடா பணம் சேர்த்தேன் நான் ஒன்னும் தப்பான வழியில பணம் சேர்க்கல சார் நான் வந்து பந்தயம் கட்டியே பணக்காரன் ஆயிட்டேன் பந்தயங்கட்டிய எப்படிடா பணக்காரன் ஆக முடியும் அப்படின்னா நீங்க நம்புங்க சார் நான் பந்தயம் கட்டி தான் பணக்காரன் தப்பான வழியில சேரல சார் பந்தயம் கிட்ட எ கோடி சொன்னு அப்படின்னா நாங்க நம்ப முடியாதுன்றான் விசாரிக்க வந்தவன் அப்படின்னா உங்க ஒரு பந்தயம் கட்டட்டோமான் விசாரிக்க விசாரிக்க வந்தவன்ட்டிய என்னடா பந்தயம் அப்படின்னா ஒண்ணுமில்ல சார் இது என் கண்ணு இது என் பல்லு என் கண்ண என் பல்லாலேயே கடிக்கிறேன் எவ்வளவு பந்தயம் விசாரிக்க வந்தவன் நூறு ரூபாய் எடுத்து வச்சான் இதை ப்ரூவ் பண்றான்னு அப்படியே கண்ணை எடுத்துட்டான் அது பளிங்க கண்ணு ஏற்கனவே ஒரு கண்ணு பளிங்க கண்ணு வச்சுன்னா எடுத்து கடிச்சு விட்டான் இது விசாரிக்க வந்தாலும் நூறு ரூபாய் விட்டுட்டு நிக்கிறான் எப்படி பணம் சேர்த்தான்னு வந்தவன் உடனே இன்னொருத்தான் ஏ இவன்ட்டு என்னடா பேச்சு குடுக்காரா நம்ம பணம் தான் அங்க போயிட்டு இருக்கு உனக்கு விசாரிக்க தெரியல போடா நான் விசாரிக்கிறேன்னு அடுத்த வந்தான் அதே நீ ஒழுங்கா சொல்றேன் எப்படிடா பணம் சேர்த்தேன் சார் நீங்க கொஞ்சம் புத்திசாலியா தெரியுது அவரை விட நீங்களா நம்புங்க சார் பந்தயம் கட்டிதான் பணம் சேர்த்தேன் நான் நம்ப முடியாது அப்படின்னா உங்ககிட்ட இன்னொரு பந்தயம் கட்டட்டுமா அப்படின்றான் வேண்டாம் அவனை ஏமாத்தி விட்டேன் ஆல வேண்டான்றான் இல்ல சார் அவரு ஏமாந்தது பொய் கண்ணு பளிங்கு கண்ணுன்னு தெரியாது ஏமாந்துட்டார் இப்போ உங்ககிட்ட பந்தயம் கட்டது கண்ணு இந்த பக்கம் பளிங்க கண் கிடையாது கண்ணு இதை பல்லால கடிக்கிறேன் அவன் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சான் இவன் அப்படியே பல் செட்டை கேட்டான் தனியா அப்படியே கைட்டு விட்டான் அதையும் விட்டுட்டான் இவன் உடனே ரெண்டு பேரும் ஏ இவன்கிட்ட பேச பேச நம்ம பணம் தான் அவன்கிட்ட போயிட்டு இவன் எப்படி பணம் சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டெல்லியில இருந்து வந்திருக்கோம் இவ மேற்கொண்டு பேசாத பேச பேச பந்தயம் கட்டுவான் திரும்பி போறதுக்கு ரயிலுக்கு டிக்கெட்டு சரியா இருக்கா படுறான்றான் அவன் கரெக்டா இன்னி பார்த்து கரெக்டா இருக்கா மேற்கொண்டு பேசாத அவன்கிட்ட நம்ம போயிடுவான் போய் நம்ம அதிகாரிகிட்ட சொல்லிடுவோம்னு சொல்லி போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை போயிட்டாங்க போய் டெல்லியில பெரிய அதிகாரிகிட்ட போய் சார் அவன்கிட்ட வந்து விசாரிச்சு பார்த்தோம் சார் தமிழ்நாட்டுல பந்தியம் கட்டி தான் பணம் சேர்த்தேன்னு சாதிக்கிறான் எங்ககிட்ட ஒரு இரநூறுபாய் வாங்கிட்டான் சார் அப்படின்னா அவருக்கு கோவம் வந்துட்டு இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி இதுக்காகடா நீங்க இருக்கீங்க எத்தனை பேர் இருக்கீங்க உங்களை மாதிரி ஜூனியர் ஆபீசர்ஸ் நம்ம ஆபீஸ்ல இந்தியா பூரா விசாரிக்கிறதுக்கு அப்படின்னா முப்பது பேர் இருக்கும் சார் முப்பது பேருக்கும் அனுபவம் பத்தாது நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் எப்படி ஒருத்தரை விசாரிக்கிறதுன்னு முப்பது பேர் ரூம்ல வந்து உட்காருங்க ஒரு ஆள் போய் அந்த ஆளை தமிழ்நாட்டிலேருந்து இங்க கூப்பிட்டுட்டு வா வர்ற வரைக்கும் அவன்கிட்ட பேசாதீங்க பந்தயம் கட்டுவான் மெதுவாக கொண்டு வந்து நிறுத்த அப்படின்னா ஒரு ஆள் வந்து ஸ்பெஷலாக கூப்பிட்டு விட்டான் இது மாதிரி மேடையில நிறுத்தி விட்டு ஒரு தலைமை அதிகாரி முப்பது ஜூனியர் அதிகாரிகள் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு இவனை பார்த்து ஒழுங்கா சொல்லு எப்படி பணம் சேர்த்தேன்னா இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி என்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உன்னை ஆக்கிடுவேன் அல்லது தண்டனையை குறைப்பேன் அந்த அதிகாரம்லாம் என்கிட்ட உண்டு ஒழுங்கா சொல்லு அப்படிங்க சார் சார் நீங்க இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி நீங்களாவது நம்புங்க சார் நான் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன் அங்கேயும் இங்கேயே வந்து இப்படி சாதிக்கிறேன் உன்னை நம்ப முடியாதுடா அவன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் கட்டிட்டுமா அவர்கிட்ட போய் வனண்டா ஆளை ஏமாத்தி விட்டேன் இல்ல சார் அவங்க ஏமாந்தது என் உடம்ப பத்தின ரகசியம் என் கண்ணு பளிக்கு கண்ணுன்னு தெரியாது நான் பல்செட்டு கட்டியிருந்தது தெரியாது ஏமாந்துட்டாங்க இப்ப நான் உங்ககிட்ட கட்டுற பந்தயம் உங்க உடம்பை பத்தின ரகசியம் என் உடம்புல என்னடா ரகசியம் முதுல உங்க முதுல ஒரு அகலத்துக்கு கருப்பா ஒரு மச்சம் இருக்கு உண்டா இல்லையானா இல்லன்னு தெரியும் அவருக்கு இல்லடா நேத்து வரைக்கும் இல்ல சார் இப்ப இருக்கு மச்சம் அப்படின்னு உடனே நூறு ரூபாய் எடுத்து வச்சாரு அவர் தலைமை அதிகாரி ஒரு நூறு ரூபாய் வச்சு சட்டையை கட்டி காட்டுறாரு மச்சம் இல்ல இவன் தோத்துட்டான் இருந்து போனவன் உடனே இருநூறு ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டு தோழர்களை இப்படிதான் ஒருத்தரை விசாரிக்கணும் என்கிட்ட ஏமாந்துட்டான் பாருங்க துருவி துருவி விசாரிக்கிறதுன்னு சொல்றாங்களே இதுதான் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு அப்போ இவன் எதுவும் ஆரம்பிச்சான சார் இந்த பந்தயத்துல உங்களுக்கு இரநூறுவா லாபம் ஆனா இதே பந்தயத்துல எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் சார் அப்படின்னு என்னடா பண்ணேன் அப்படின்னு கேட்டிருக்காரு உங்களுக்கு தெரியாம இந்த முப்பது பேர் விட்டையும் தனித்தனியா ஒரு பந்தயம் கட்டிருக்கேன் ஏய் முப்ப முப்பது பேர் கிட்டயும் என்னடா பந்தயம் கட்டுனேன் ஒண்ணும் இல்ல சார் உங்க எல்லாரும் முன்னாடியும் உங்க மேலதிகாரியை சட்டையை கேட்ட வைக்கிறேன் உங்களுக்கு பந்தயம் கட்டுனேன் போயிட்டுதான் உங்க பூரா எனக்கு ஒரு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் அவரு பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டாரு தலைமை சார் நீங்க போங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை கொண்டு போய் சாரை கொண்டு போய் மரியாதையா பக்கத்துல விட்டுவாங்க இனிமே அவர்கிட்ட யாரும் பேசாதீங்க பேசாதீங்க வாங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தோழர்களே இவர் பேச ஆரம்பிச்சார் தோழர்களே இனிமே யாரும் தமிழ்நாட்டு பக்கம் விசாரிக்க போவாதீங்க போறதுன்னா மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் எத்தனையோ பிரதேசம் போயிட்டு வாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் போகாதீங்க ஏன்னா அங்க போனா நம்ம பணத்துக்கு ஆபத்து வந்துருது அப்படின்னு சொன்னாருன்னு இத இந்த கதையை ரேடியோல சொன்னேன் இந்த கதையை உண்மை சம்பவமா சொன்னா அனுமதிச்சிருக்க மாட்டாங்க இந்த நகைச்சுவைக்கு உள்ள மரியாதை என்னன்னா அது ஒரு கதை மாதிரி உண்டு பண்ணி இப்படி சொன்னதும் இதுல என்ன என்னுடைய விசேஷம்னா இந்த ஸ்கிரிப்ட வாங்கிட்டு வர சொல்லி மந்திரியனுடைய பிய வந்தார் ஒரு மந்திரி அப்ப இருந்தவரு அவர் பி அடிக்கடி வருவார் வந்து இந்த போன நேரத்து முந்தா நாள் ரேடியோல சொன்னேன் அந்த இன்னொரு தகவல் காப்பி ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படி அப்படின்னு கூப்பிடுவார் மேடையில பேசுறது எங்களுக்கு தேவை உபயோகப்படும் கேட்பார் அவரு இந்த நிகழ்ச்சி வந்தப்போ உடனே அன்னைக்கு காலையில சொன்னீங்களே சார் மந்திரி கேக்குறாரு மேடையில உடனே நான் அப்பதான் ஆச்சரியப்பட்டேன் பாருங்க இந்த நகைச்சுவைக்கு உள்ள மரியாதை அவரே கேட்கிறாரு சொல்லப்பட்டதே அவரை பத்தி தான் தெரியாம அவரே சொல்ல அதுதான் சிரிப்புக்கு உள்ள மரியாதைங்கிறது அது யார பத்தி சொல்றோமோ அவருக்கு தெரியாம கூட சொல்லலாம் அதை அப்படி இது உண்மையில நடந்த சம்பவம் அந்த மந்திரி அந்த அமைச்சர் இப்ப இருந்து வாங்கிட்டு இருந்தார்